சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 13வது வசனம். சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள். இந்த வசனத்தை வாசித்த உடனே நமக்கு உள்ளுக்குள்ள உணர்வு என்ன ஏற்படும்னா, நம்ம நிறைய நன்மை செஞ்சு நம்ம நிறைய பாதிக்கப்பட்டுட்டோம், அதனால கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்து நம்மளை தேற்றுகிறார் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஆக்சுவலி இந்த வார்த்தையை மட்டுமே நம்ம வாசிச்சா அப்படி தான் தோணும். இதை எதுக்காக சொல்றாருன்னா, தெசலோனிக்கேயர் சபைக்கு பவுல் எழுதும்போது அவங்க நிறைய உபத்திரவத்தின் பாதையில் இருக்கிறாங்க. அப்போ பவுல் சொல்றாரு, நீங்கள் சாட்சியை காத்துக்கொள்ளுங்க, கிவ் அப் பண்ணிடாதீங்க, கர்த்தரை விட்டு தூரம் போயிடாதீங்க, நீங்கள் உண்மையாக இருங்க, யாரும் உங்களை குறை சொல்ல இடம் கொடுத்துறாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு தான் சொல்றாரு. இந்த நன்மை செய்யறதுல தான் சோர்ந்து போகாத அப்படின்னு சொல்றாரு. எந்த ஒரு வசனத்தையுமே லிட்ரலாக நம்ம வார்த்தையை அப்படி எடுத்துக்கவே கூடாது. சில நேரத்தில் நம்மளுக்கு பலப்படுத்துகிறதுக்காக கர்த்தர் ஒரு வார்த்தையை ஊழியர் மூலமாக சொல்லும்போது நமக்கு அது சந்தோஷத்தையும் ஒரு ஆறுதலையும் தரும். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போய் நிஜமாவே அந்த வார்த்தையின் பின்புலம் என்னங்கிறத நம்ம வாசிச்சு பார்க்கணும். நீங்கள் சங்கீதம் 23வது அதிகாரம் 1வது வசனத்தில் கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இது நிறைய பேரை பலப்படுத்தின ஒரு வசனம். ஆனால் இந்த வசனத்துக்கு பின்பாக, அதாவது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த வசனத்தை சொல்கிறேன். இந்த வசனத்துக்கு பின்பாக எப்படி ஒரு ஆட்டோடைய எல்லா தேவையும் மேய்ப்பன் பொறுப்பெடுத்து கொண்டு அமர்ந்த தண்ணீர் அண்டையில நடத்துகிறது, நல்ல புல்லுள்ள இடங்களை கொண்டு போய் சேர்க்கிறது, கோலும் தடியும் கொண்டு காப்பாற்றுகிறது, இப்படி ஆட்டுக்கு ஃபேவரான நிறைய காரியங்கள் 23வது சங்கீதத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் அதே போல மேய்ப்பருக்கு ஃபேவரா ஆடு என்ன செய்யணும்? மேய்ப்பர் காட்டுகிற இடத்துல தான் ஆடு மேயணும். மேய்ப்பர் எங்க கூட்டி கொண்டு போறாரோ அங்கதான் போகணும். மேய்ப்பருடைய சம்பத்து, அதாவது மேய்ப்பருக்கு நன்மையை ஏற்படுத்த தான் இந்த வளர்ச்சின்னு மேய்ப்பருக்கு கீழ்ப்படிந்து எல்லாவற்றிலும் உண்மையா இருக்க அந்த ஆடும் தன்னை ஒப்பு கொடுக்கணும். அப்போ இந்த வார்த்தைக்கு பின்பாக இப்படி ஒரு ஆழம் இருக்கிறது படி ஒவ்வொரு வசனத்துக்கு பின்பாகவும் ஒரு ஆழம் இருக்கு. அதை நம்ம அறிந்து கொள்ளணும். அதனுடைய ஆழத்திற்குள்ள போய் அந்த உண்மையான அர்த்தத்தை நம்ம பற்றி கொள்ளணும். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த தெசலோனிக்கேயர் சபைக்கு நிறைய காரியங்களை சொல்லி பவுல் பலப்படுத்துகிறார். நீங்கள் தேவனுடைய 1வது அதிகாரம் 5வது வசனம், நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்களாய் இருக்க இந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரர் என்னும் படிக்கு தேவன் நியாயமான தீர்ப்பு செய்கிறவர் என்பதற்கு இதுவே அத்தாட்சியாய் இருக்கிறது. எது அத்தாட்சி? இவங்களுக்குள்ள இருக்கிற பொறுமை, இவங்களுக்குள்ள இருக்கிற சகிப்புத்தன்மை, இவங்களுக்குள்ள இருக்கிற பக்தி என்ன செய்தான்? ஓஹோ, தேவன் இந்த ராஜ்யத்தை இவர்கள் மூலமாக கட்டி எழுப்புறதற்கு, இந்த ராஜ்யத்திற்கு இவங்க பாத்திரம், இவங்க வந்து தகுதி உள்ளவர்கள், குவாலிஃபைடு பர்சன் அப்படிங்கிறத தேவன் எடுத்துரைக்கிறதுக்காக தேவன் என்ன செய்கிறாரு, இவர்களுக்கு எதிராக இருக்கிறவங்களை அழிக்கல, இவங்களுக்கு பொறுமையை கொடுத்து இவங்களுக்கு சகிப்புத்தன்மையை கொடுத்து தேவன் தொடர்ந்து இந்த பாடுகளின் மத்தியில் அவர்களை நிற்க பண்ணி கொண்டு இருக்கிறாராம். அப்போ நம்ம நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகக்கூடாது. ஏன்னா நன்மை செய்யும் போது நமக்குள்ள என்ன வரும், பாடு வரும், உபத்திரவம் வரும். நிறைய சூழ்நிலைகள்ல நம்ம கர்த்தரை விட்டு தூரம் போகலாமான்னு கூட தோணும். இந்த ரெண்டாவது அதிகாரத்துல ஃபுல்லா வந்து என்ன, எதை பத்தி சொல்லியிருப்பார் அப்படின்னா, இப்போ என்னது தேவராஜ்யம் வந்து வரப்போகுது, அதாவது அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி எழும்ப போகுது, நீங்க வந்து நிறைய விசுவாச துரோகம் முந்தி நேரிடும், நீங்க அந்த விசுவாச துரோகத்துல இருந்துடாதீங்க, நிறைய பேர் தேவராஜ்யத்தை விட்டு விலகி போவாங்க, நீங்க விலகி போயிடாதீங்க, நீங்க நன்மை செய்யுங்க. அதாவது உபத்திரவத்தின் மத்தியில பொறுமையா இருக்கிறதே நன்மை அப்படிங்கிறத விளக்கி இந்த இடத்துல பவுல் வந்து சொல்லியிருப்பார். இப்படி நம்மளுக்கு தேவன் கொடுக்கிற வார்த்தைக்கு பின்பாக இருக்கிற அந்த உண்மை சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ளும் போது நம்ம இன்னும் வந்து கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாக வாழலாம். இந்த வேதத்தின் ஒவ்வொரு சத்தியத்துக்கு பின்பாகவும் ஒரு பொக்கிஷம் இருக்கு, ஒரு ஆழம் இருக்கு. நல்ல வேதத்தை வாசிங்க, 2-3 தடவை கூட வாசிங்க, ஒரே அதிகாரத்தையே திரும்பி திரும்பி வாசிங்க. இந்த வாரம் முழுவதும் கூட ஒரே அதிகாரத்தை நீங்க திரும்பி திரும்பி வாசிச்சாலும் பரவாயில்ல, ஆனா அந்த அதிகாரத்துக்குள்ள இருக்கிற முழு சாரத்தையும் கர்த்தர்கிட்ட இருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. நீங்க வந்து எப்போதுமே இந்த கரும்பு சக்கையை பார்த்தீங்கன்னா ஒரே தடவை அந்த மிஷினுக்குள்ள விட்டு அவர் எடுத்து அதை தூர போட்டுற மாட்டாரு. திரும்ப திரும்ப மடக்கி மடக்கி அதுக்குள்ள இருக்கு கொஞ்சம் ஒரு 2-3 சொட்டு ஜூஸ் வர்ற அளவுக்கு அந்த கரும்பு சக்கையை எப்படி வந்து அந்த மிஷினுக்குள்ள விடுவாங்க. அது போல இந்த வார்த்தைக்கு பின்பாக அவ்வளவு ஆழம் இருக்கு. தினந்தோறும் வேதம் வாசிக்கணும், தினந்தோறும் ஜெபிக்கணும், தினந்தோறும் தேவ சமூகத்துல அமர்ந்திருக்கணும். அதுதான் நம்மளுக்கு ஜீவன். வரப்போகிற நாட்கள் கொடிய நாட்கள். ஏற்கனவே கொடிய நாட்கள்ல தான் இருக்கிறோம். இப்ப இருக்கிற நாட்களை விட வரப்போற நாட்கள் எவ்வளவு மோசமா இருக்கும். வேதத்தை வாசிச்சு அதுல இருக்கிற சாறை உறிந்து குடித்து நாமளும் பலப்பட்டு நம் பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுத்து இந்த வேதத்தை விட்டு விடாதபடி இருக்கிற உறுதியான இருதயத்தை நாமளும் பெற்றுக்கொண்டு பிள்ளைகளுக்கும் கொடுக்கணும். ஏன்னா சத்திய வசனம் கிடைக்க பெறாத ஒரு மோசமான காலம் வரப்போகுது. அந்த காலத்துல அவங்க அவங்க தங்கள் தங்கள் இஷ்டத்துக்கு வார்த்தையை தங்கள் சுய புரோஜனத்துக்கென்று அதை வந்து உபதேசிக்கிற காலம் வரப்போகுது. ஏற்கனவே நிறைய பேர் பண்றாங்க. அப்போ இந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சாதான் சொல்லுகிறவர் வந்து சரியா சொல்றாரா, தேவனுக்குரிய காரியங்கள்ல இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரா, இல்லை தன் சுய விருப்பத்தின்படி இதை பேசுறாராங்கிறத புரிஞ்சு நீங்க ஆடுகளின் போர்வையில் இருக்கிற ஓநாய்கிட்ட போய் சிக்கிக்கொள்ள மாட்டீங்க. இந்த வேதத்தை நல்லா படிங்க. இந்த பொக்கிஷத்தை நிறைய சம்பாதிங்க. உங்க சந்ததிக்கே இந்த பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கும்படியா சந்ததி சந்ததியாக இந்த பொக்கிஷம் உங்க கையில இருந்து அடுத்தடுத்த சந்ததிக்கு டிராவல் ஆகட்டும். வேதத்தை நல்லா வாசிங்க, வேதத்தை தியானிங்க, வேதத்தை கை கொள்ளுங்க. God bless you.